நெல்லிக்காய் குல்கந்த் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
கும்பலாக இருக்கிற மாதிரி இருக்கா?
இது ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம நெல்லிக்காய் சும்மா சாப்பிட்றதுனா நம்ம சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் யோசிப்போம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக நம்ம ரெகுலராக நெல்லிக்காய் எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஈஸியான வழின்னு சொல்லலாம். நெல்லிக்காயில் விட்டமின் சி இருக்கிறதுனால இது ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஈஸியாக பார்க்க முடியும். இப்போ நம்ம 1/2 கிலோ நெல்லிக்காயை சொத்தை இல்லாமல் எடுத்துட்டு கழுவிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். எல்லா நெல்லிக்காயும் பொறுமையாக துருவி எடுத்துட்டு நம்ம ஒரு நல்ல அடிக்கனமான ஒரு சட்டி வச்சு அதில் முதல்ல நெல்லிக்காய் துருவினதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு கிளறி விட்டுக்கலாம். இது ஃபஸ்ட்டு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் கழித்து ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு அதை நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். 5 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்கும். அதுக்கு தேவையான அளவு வெல்லம் போட்டுக்கலாம். சுத்தமான வெல்லமாக இருந்தால் அப்படியே போட்டுக்கோங்க. இல்லைன்னா உருக்கிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற வெல்லமெல்லாம் கட்டியெல்லாம் கரையிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும் நெல்லிக்காய். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே கிளறி விட்டோம்னா அந்த தண்ணியெல்லாம் நெல்லிக்காயில் நல்லா பட்டு வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
கும்பலாக இருக்கிற மாதிரி இருக்கா?
இது பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி நான் சுத்தமான தேன் விட்டுருக்கிறேன்.
இருங்க.
இது உங்களுக்கு நீங்களும் அதே மாதிரி நல்ல பிராண்டாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரிஜினல் தேன் கலந்தது கிடச்சிதுன்னா அது கூட போட்டுக்கலாம். இது போட்டுட்டு எல்லா பக்கம் தேன் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். தண்ணி படாமல் வச்சுருந்தோம்னா ரொம்ப நாளைக்கு வரும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம நெல்லிக்காவை ஏதோ ஒரு விதத்தில் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஹெல்த்துக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொடுக்கக்கூடியது நெல்லிக்காய். அதனால் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா எல்லாருமே நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. இதுக்கு மேலே நம்ம நட்ஸ் வேணுனாலும் தூவிக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.